Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒன் மினிட்ல சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரைஸ்க்கும் டிஃபனுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய சட்னிங்க. வாங்க எப்படி சேர்த்துன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், எட்டு பல் வந்து பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. காரம் அதிகமாக வேணான்னாக்கா உள்ளே இருக்கிற விதைகள் நீக்கிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த மூணு பொருட்களை ஒரு பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் தாங்க இருக்கணும், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணுங்க. அடுத்து இந்த அரைச்ச பொருளோட ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு ஊற வச்ச புளியை சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னாக்கா பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதே போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் தாங்க இருக்கணும், கொரகொரப்பாக. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாங்க சட்னி வந்து நல்லா இருக்காதுங்க. இதே மாதிரி அரைச்ச பிறகு இந்த அரைச்ச சட்னி வந்து ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போது அந்த சட்னிலேருந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு இந்த ஒன் மினிட்ல சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சட்னி வந்து இந்த கொஞ்சம் புளிப்பு காரத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி வந்து இது மாதிரி தோசை கூட இட்லி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. நல்லா சூடான சாதத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. டைம் இல்லாத பட்சத்தில் இந்த சட்னி வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.